வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இலங்கையில் இராணுவ ஆட்சி வரப்போகின்றதா? வர விடுவார்களா? வருமா? வருவதை யார் விரும்புகிறார்கள்? இதற்கான சாத்தியம் இருக்கிறதா? ஏன் என்பதை பற்றி அலச இருக்கின்றோம். தயவு செய்து தொடர்ந்து முழுமையாக இந்த தகவலை அலசலை கேட்டு உங்களுடைய விமர்சனங்களையும் வாழ்த்துதலையும் தூற்றுதல்களையும் நீங்கள் கீழே காமெண்ட்ஸில் கூறுங்கள். அதற்கு முன்பாக எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதே நேரத்தில் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்களுக்கு உடனடியாக செய்தி வரும் 1-2 மணித்தியாலங்களில். தயவு செய்து நீங்கள் 3-4 மணித்தியாலத்துக்கு ஒரு முறை எமது யூடியூப் சேனலை விஜயம் செய்து பாருங்கள். அந்த உடனுக்குடன் செய்திகள் இருக்கும். அதனை நீங்கள் பார்த்து நீங்கள் பிரயோசனப்பட்டுக் கொள்ளலாம் அல்லது உங்களுடைய விமர்சனங்களை எழுதலாம். அத்தோடு கூட எங்களுடைய முகநூல் பக்கத்தையும் லைக் செய்ய மறவாதீர்கள். சரி, தொடர்ந்து செய்திக்குள் வருவோம். இராணுவ ஆட்சி வருவதற்கான சாத்தியம் இருக்கிறதா? ஆம், நாங்கள் பார்க்கின்ற பொழுது இலங்கையிலே நடக்கின்ற துப்பாக்கிச் சூடுகள், அதனுடைய பின்னணி, அது யார் நடத்துகிறார்கள், எதற்காக நடத்துகிறார்கள், எப்படி போகின்றது என்று பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக ஒரு இராணுவ ஆட்சி வரக்கூடிய வாசனை வீசிக்கொண்டிருப்பதாக ஊடகங்கள் சில செய்திகளை தெரிவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் ஒட்டுமொத்தமாக முன்கூட்டியே நாங்கள் கூறுவதாக இருந்தால் இலங்கையில் இராணுவ ஆட்சி வருவதற்கான சூழல் இருந்தாலும் நிச்சயமாக இராணுவ ஆட்சி வருகின்ற அளவிற்கு அனுரா NPP அரசு நடந்து கொள்ளாது. ஏன், எப்படி என்பதை அலசுவோம். ஆம், அதாவது இராணுவத்தை நாங்கள் பொதுவாக எடுத்து பார்க்கின்ற பொழுது இராணுவத்திலே இருக்கின்ற பிரிகேடியர்கள், அதாவது தலைவர்கள், பெரும் தளபதிகள் மற்றும் தலைமை பதவியில் இருப்பவர்களை அனுரா அரசுகள் தனக்கு நம்பிக்கையானவர்களை மாற்றி இருந்தாலும் அவர்களுக்கு இருக்கின்றவர்களும் ஒரு சிலர் அதை விட அதற்கு கீழே இருக்கின்ற சிப்பாய்களோ அதற்கு கீழே இருக்கின்றவர்களும் நிச்சயமாக இந்த 2009ஆம் ஆண்டு போர் நிறுத்தத்தை, அதாவது போர் முடிவை, அதாவது இந்த பல இயக்கங்கள் தமிழ் விடுதலைக்காக போராடின அந்த இயக்கங்களை அழித்து போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உதவி புரிந்தவர்கள், போராடியவர்கள். அதே வேளையிலே அதே அவர்கள் யார் செய்தார்களோ, யார் முடிவுக்கு கொண்டு வந்தார்களோ அவர்களை கடவுளாக நினைத்துக் கொள்பவர்கள். அனுரா அவர்களுக்கு ஆட்சிக்காக அவர்கள் வாக்களித்திருக்கலாம், அனுரா அரசின் கீழ் இயங்கலாம், இருக்கலாம். அந்த போரிலே ஈடுபட்ட அந்த சிப்பாய்களை காட்டி கொடுப்பதோ அல்லது அவர்கள் பாதாள உலக குழுவோடு இணைந்திருந்தாலும் கூட, இணைந்து செயல்பட்டிருந்தாலும் கூட, அதனை சில தளபதிகள் நின்று வழிநடத்தினாலும் கூட, அல்லது கோத்தபாய ராஜபக்ச அவர்களுக்காக சில கொலைகளை சில விடயங்களை செய்திருந்தாலும் கூட அப்படி இருக்கிறதா இல்லையா என்பதை அலச Lanka4 ஊடகம் வரவில்லை. இருந்தாலும் கூட அப்படி இருந்தாலும் கூட நிச்சயமாக இவர்கள் இந்த சிப்பாய்களோ அந்த தளபதிகளோ அவர்களை காட்டி கொடுக்க மாட்டார்கள் என்பது நிச்சயமாக அனுரா அரசுக்கு தெரியும். சில வேளைகளிலே அவர்களை தண்டிக்க வேண்டும் போர்க்குற்றத்துக்காகவோ அல்லது பாதாள உலக குழுக்களோடு கோத்தபாய அவர்களை அவர்களினுடைய வேண்டுகோளுக்கிணங்க அல்லது தளபதிகளுடைய வேண்டுகோளுக்கிணங்க அவர்கள் இயங்கியிருந்தாலும் கூட நடந்த அந்த குற்றங்களை நிச்சயமாக அனுரா அரசு கண்டுகொள்ளாது. சில வேளைகள் அவர்கள் அறிந்திருந்தாலும் கூட அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கின்ற அளவிற்கு அவர்கள் வர மாட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. காரணம், அப்படி வருமாக இருந்தால் போர் அந்த படை வீரர்கள் அல்லது இராணுவத்திலே இருக்கின்ற யாராவது தண்டிக்கப்பட்டார்களாக இருந்தால் நிச்சயமாக அங்கே ஒரு குழப்பம் ஏற்படும். குழப்பம் ஏற்பட்டால் நாட்டிலே ஒரு இராணுவ ஆட்சி கூட வருவதற்கு அடிகோலிவிடும் என்பது நிச்சயமாக அனுரா அரசுக்கும் அனுரா அரசிலே இயங்குகின்ற புலனாய்வுத்துறைக்கும் மற்றும் அந்த அனுரா அரசினால் இப்பொழுது நியமிக்கப்பட்டிருக்கின்ற இராணுவ தளபதிகளோ முப்படை தளபதிகள் அவர்களுக்கும் நிச்சயமாக தெரியும். அவர்களும் குறிப்பிட்டிருப்பார்கள். அந்த வகையிலே நிச்சயமாக நடைபெற்ற ஊழலோ அல்லது கொலைகளோ இவற்றை பெரிய அளவிலே இருக்கின்ற தலைமை தாங்கிய அல்லது பெரிய அளவிலே இருக்கின்ற அரசியல்வாதி சிறு மட்டங்களிலே இருக்கின்ற அல்லது சிறு நாட்டை விட்டு அல்லது படையை விட்டு தப்பியோடியவர்களை பிடித்து தண்டித்து ஏதாவது செய்யலாமே தவிர அவர்கள் கூட இந்த கோத்தபாய அவர்களின் ஊடாகவோ அல்லது அவர்களுக்கு ஆதரவாக இயங்கியவர்கள் இயங்கி இருந்தால் இயங்கியவர்களையும் தண்டிக்கின்ற அளவிற்கு அனுரா அரசு வராது. வந்தால் நிச்சயமாக ஒரு இராணுவ ஆட்சிக்கு அடிகோலும் என்பது உலகளாவிய ரீதியிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது இலங்கை புலனாய்வு துறையினுடைய அந்த துப்பு துலக்கலின் ஊடாக மாத்திரம் இலங்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கவில்லை. நிச்சயமாக அமெரிக்க உளவுத்துறையும் பல தகவல்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. இலங்கையிலே என்ன நடக்கிறது, என்ன நடக்கப் போகின்றது என்று நடந்து கொண்டிருக்கிறது என்பதை. அதே வேளையிலே மொசாட் இஸ்ரேல் புலனாய்வுத்துறையும் பல விடயங்களை கூறியிருக்கிறது, கூறிக்கொண்டிருக்கிறது, உதவி கொண்டிருக்கிறது. அதே போல இந்திய புலனாய்வுத்துறையும் நிச்சயமாக இவர்களுக்கு உதவி செய்கிறார்களோ இல்லையோ அங்கே நடக்கின்ற பிரச்சனைகளை கண்கூடாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், இலங்கைக்கு பலர் உல்லாச பிரயாணிகளாக வருகிறார்கள். அதனூடாக பல உளவுத்துறைகள், அதாவது தீவிரவாத இயக்கங்கள், பயங்கரவாத இயக்கங்கள் மற்றும் பல நாட்டினுடைய உளவு படைகள் கூட அங்கே வருகின்றவர்களை கண்காணிப்பதற்கும் வருகிறார்கள் என்பது அனைவரும் தெரிந்த விடயம். அந்த வகையிலே அவர்களும் அவர்களுடைய ஒவ்வொரு நாட்டின் உளவு படைகளும் உல்லாச பிரயாணிகள் என்ற போர்வையிலும் நேரடியாகவும் வந்து செல்வதையும் கண்காணித்து செல்வதையும் மறைமுகமாக கண்காணித்து செல்வதையும் அவர்கள் கண்காணித்து தாங்கள் கண்டுகொண்ட சில விடயங்களையும் பரிமாறிக்கொள்வார்கள் உளவுப்படைகள் ஊடாக என்பது நமக்கு தெரியும். அதே வேளையிலே அரசாங்கத்தோடும் அவர்கள் போய் பேசுகின்ற பொழுது இப்படியான விஷயங்களில் நீங்கள் தலையிட வேண்டாம் என்று மறைமுகமாக கூறி அனுப்புகின்ற அந்த நடந்த சம்பவங்களும் பல இருக்கின்றன. அந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அனுரா அரசு தொடர்ந்தும் இனிமேல் ஊழலோ குற்றங்களோ அல்லது கொலைகளோ அல்லது போதை வஸ்து கடத்தல்களோ இப்படியான விடயங்கள் யாரும் செய்யாத வண்ணம் ஒரு சிலரை கைது செய்து மிரட்டுகின்ற, அதாவது மிரட்டுகின்ற என்று கூறுவதை விட ஒரு கண் துடைப்பு பாணியிலே அவர்கள் செய்திருக்கிறார்கள். கோத்தபாய அவர்களையும் அவர்கள் ராஜபக்ச அவர்களுடைய புதல்வர்களையும் அழைத்து விசாரித்ததும் நிச்சயமாக அவர்களை தண்டிப்பதற்காக இருக்காது. ஒரு கண் துடைப்பு, மக்கள் பொதுமக்களுக்கு ஒரு தாங்கள் கூறிய விடயத்தை செய்திருக்கின்றோம் என்று ஒரு கண்துடைப்புக்காகத்தான் செய்திருக்கிறார்களே தவிர நிச்சயமாக அவர்கள் பாரதூரமான பெரிய குற்றங்களிலே ஈடுபட்டிருந்தால் அதை அறிந்திருந்தாலும் நிச்சயமாக அவர்களை தண்டிக்க இவர்கள் முன்வர மாட்டார்கள், முன்வரவும் முடியாது. அப்படி வந்தால் நிச்சயமாக நாட்டிலே பல குழப்பங்கள் மற்றும் பலர் அந்த குற்றச் செயல்களுக்குள் அகப்பட வேண்டிய கட்டாயம் பெறும். அந்த வேளையிலே நிச்சயமாக அனுரா அரசு நடந்த அந்த கொலைகளோ கொள்ளைகளோ போதவஸ்து கடத்தல்களோ இவற்றை மேலாக விசாரித்து அந்த வழக்கோ அல்லது அந்த தேடுதலோ சென்று கொண்டிருக்கிறது என்ற பாணியில் செல்வார்களே தவிர இனிமேல் அப்படியான விடயங்கள் குற்றச் செயல்கள் நடக்காமல் கவனித்துக் கொள்வார்கள். காரணம், அவர்களுக்கு தண்டிக்க விருப்பம் இருந்தாலும் இலங்கை இருக்கின்ற சூழ்நிலையிலும் இலங்கையிலே கடந்த ஆட்சிகளுக்கு இருக்கின்ற உலக தொடர்புகளும் அந்த கடந்த ஆட்சியிலே ஆட்சி செய்தவர்களுக்கு இருக்கின்ற முப்படை தொடர்புகளும் ஆதரவுகளும் நிச்சயமாக அனுரா அரசுக்கு பெரும் பாதகத்தை ஏற்படுத்தும். அதன் காரணத்தினால் தான் இப்பொழுது நடந்தேறிய அந்த நீதிமன்றத்திலே நடைபெற்ற அந்த துப்பாக்கிச் சூடு, இதன் பின்னால் பலருடைய தகவல்கள் பலருடைய உண்மை முகங்கள் வெளியே வரும். ஆனால் அதனை அனுரா அரசு முழுமையாக காட்டிக்கொள்ளாது. காட்டினால் இலங்கையில் நிச்சயமாக ஒரு இராணுவ ஆட்சி வருவதற்கு அடிகோலிவிடும் என்பது அவர்களுக்கு தெரியும். எனவே இராணுவ ஆட்சி இலங்கைக்கு வரப்போவதில்லை. அப்படி வருகின்ற அளவிற்கு ஏதையாவது குற்றங்களை கண்டுவிட்டாலும் அனுரா அரசு அதனை தண்டிக்காது என்பதை நாங்கள் திட்டவட்டமாக கூற முடியும். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.